குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கம்ங்க. இப்போ இந்த பதிவில் முக்கியமாக பார்க்க போகிறது என்னென்னா வசியம். இந்த வசியங்கிறது எப்படி வேலை செய்யுது, அதனுடைய தன்மை என்ன, அதனுடைய உண்மை என்ன, இது உண்மையிலுமே வசியத்திற்கு சக்தி இருக்கிறதா, அந்த வசிய மை என்பது எப்படிப்பட்டது, அது எதில் எல்லாம் தயார் பண்ணுறாங்க, இதுக்கான ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் இது. சித்தர்களும் ஞானிகளும் முன்னோர்களும் எந்த விஷயத்தையுமே அவர்கள் தெய்வத்துடன் இணைத்துத்தான், ஈசனுடன் இணைத்து தான் அதை பார்த்துருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமான ஒரு சமூகத்தை கட்டமைத்து எவ்வளவோ விஷயங்களை, ரகசியங்களை நமக்காக விட்டு சென்றிருக்காங்க. அதற்கு முறையான பயிற்சியும் முயற்சியும் தேடுதலும் இறை நம்பிக்கையும் நேர்மையும் இருக்க வேண்டும். இப்படி இருந்தால்தான் அது கைவரப்பெறும். வித்தைகள் அறுபத்தி நாலு இருந்தாலும், ஆனால் அந்த வித்தைகளில் முக்கியமானது இறையருளை பெறக்கூடிய வித்தையாக இருக்கக்கூடிய அந்த இறை வசியம், இறைவனையே வசியம் பண்ணக்கூடிய ஒரு தன்மையைத்தான் அவர்கள் முதலில் உருவாக்கினார்கள். இறைவனவே நான் வசியம் பண்ணணும், இறைவன் எனக்கு எப்பொழுதும் அருகிலிருந்து எனக்கு பெரும் அருளை கொடுத்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சித்தர்கள் பெரும் ஞானத்தை நோக்கி பயணித்தார்கள். அதில் இருக்கக்கூடிய ரகசியங்கள் தான் இந்த வசியமை என்பது. ஆனால் இன்னைக்கு பல பேர் இதை தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை தவறாக பயன்படுத்தினால் என்ன நடக்கும், நேர்மறையாக பயன்படுத்தினால் என்ன நடக்குங்கிறதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இறை சக்தியையும் ஞானத்தையும் மனிதர்களையும் பேரரசுகளையும் அரசர்களையுமே அவர்கள் வசியம் செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த வசியம் என்பது என்னங்கிறது தான் இன்றைக்கும் பல பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. நமக்கு விரும்பியவர்கள் நம்மக்கிட்ட வரணும், நம்ம கூட பேசணும், பழகணும், நட்பாக இருக்கணும், நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டணும் அப்படிங்கிறதுக்கு மட்டும் வசியம் கிடையாதுங்க. தன்னைத்தானே நமக்கு நாமே முதலில் வசியம் செய்து கொள்ள வேண்டும். சுய வசியம் இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நினைத்ததை நாம் சாதிப்பவர்களாக இருக்க முடியும். மனசை நம்ம நம்மளுடைய ஞான நிலைக்கு அதை வசியம் செய்ய வேண்டும். அதுதான் தியானம். ஆனால் அதனுடன் சேர்ந்து நமக்கு ஒத்திசைவாக இன்னும் அந்த மனசை ஒருநிலைப்படுத்தக்கூடியது தான் இந்த வாசனை நிறைந்த இந்த வசிய மையுடைய உண்மை நிலையான ஒரு தன்மை. சுயவசியம்தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களையே சுயமாக வசியம் செய்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அது அனைத்தும் உங்களுக்கு கைவரப்படக்கூடிய வசியமாக உங்களுக்கு வரும். அந்த வித்தைகள் இருக்குது.
பெரிய விஷயங்கள் கிடையாது. உங்களுக்குள்ள சலனமாக சஞ்சலமாக ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய மனசை ஒருநிலைப்படுத்துங்கள். அதற்கு தெய்வத்தை நாடி போகிறோம். தெய்வத்தை நாடி போகையில் அங்கே என்ன இருக்குது? சாம்பிராணி, ஊதுபத்தி, கற்பூரம், அங்கே எரியக்கூடிய விளக்கு, அதில் பலவிதமான விளக்குகள் இருக்குது. ஒவ்வொரு விளக்குக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது, வாசனை இருக்கிறது. நெய் விளக்கு இருந்தால் அதற்கு ஒரு வாசனை, இலுப்பு எண்ணெய் விளக்கு இருந்தால் அதற்கு ஒரு வாசனை, வேப்பெண்ணெய் விளக்கு இருந்தால் அதற்கு ஒரு வாசனை, தேங்காய் எண்ணெயில் விளக்கு இருந்தால் அதற்கு ஒரு தன்மை, நல்ல எண்ணெயில் விளக்கு இருந்தால் அதற்கு ஒரு தன்மை, அதற்கு ஒரு ஈர்ப்பு, அதற்கு ஒரு வசியம் இருக்கிறது. இப்படி காற்றிலேயே வசியங்கள் இருக்கிறது. பூக்கிற மலர்களில் வசியம் இருக்கிறது. ரோஜாவுக்கு வாசனைக்கு ஒரு வசியம் இருக்கிறது, சம்பங்கிக்கு ஒரு வசியம் இருக்கிறது, அரளிக்கு ஒரு வசியம் இருக்கிறது, முல்லைக்கு, மல்லிக்கு, ஏன் மருதாணி மலருக்கும் ஒரு வசியம் இருக்கிறது. மருதாணி மணம், அந்த பூவின் மணம் மிக மிக உன்னதமான தெய்வீகத்தன்மையை கொடுக்கக்கூடியது. இது எங்கிருந்து இந்த வாசனை வருகிறதுன்னு பல பேருக்கு இன்றும் அது இந்த தன்மையை உணராதவர்கள் இருக்காங்க. ஒரு வாசனை வருதுங்க அந்த ஏரியாவுக்கு போனால், அது என்ன வாசனையே தெரியுதுங்க, மனசு அப்படியே ஒரு மாதிரி ஆகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. சின்ன வயசில் ஒரு தெருவை நான் கடந்து போகையில் இந்த வாசனையை நான் உணர்ந்திருக்கேன். ஆனால் நான் பெருசான பின்னாடி தான் அந்த வாசனை என்ன மலரிலிருந்து வருதுன்னு என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சுச்சு. மருதாணி மலரின் வாசனை தான் அது. மிக மிக அற்புதமான வாசனை அது. மகாலட்சுமி குடிகொண்டிருக்கக்கூடிய அந்த மருதாணியின் அந்த மலரின் வாசனை உங்களுடைய எண்ணங்கள் இருக்கக்கூடிய பலவிதமான குழப்பங்களையும் தீய சக்திகளின் அந்த பிடியில் இருக்கக்கூடிய ஒரு தன்மையையும் அது விரட்டி அடிக்கிறது. நமக்குள்ள தீய எண்ணங்கள் இல்லாமல் இருந்து தீய சக்திகளுடைய ஆதிக்கம் இல்லாமல் இருந்தாலே நாம் நம்மளை எளிமையாக சுயவசியம் செய்து கொள்ளலாம். நாம் சுயவசியத்திற்கு நம்மளை ஆட்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது தெய்வத்துடைய வசியம் எளிதாக நமக்குள்ளே ஈர்க்கப்படும். அந்த தன்மையில் எப்படியெல்லாம் என்னென்ன மைகளெல்லாம் இருக்கிறது என்று நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் போடுகிறேன். நீங்கள் எளிமையாகவே நல்ல வாசனையுள்ள அற்புதமான வசிய மைகளை செய்து வைத்து கொள்ளுங்கள். குழந்தைகளுக்கு குழந்தைகள் சொல் பேச்சு கேட்பதற்கு, கணவன் மனைவி உறவுக்கு, கணவன் மனைவி நல்ல நீண்ட அற்புதமான இல்லற வாழ்க்கையில் அன்பாக இருப்பதற்கு, அனைத்து விதமான வசியங்களும் உறவுகள் மேம்படுவதற்காகத்தான் முன்னோர்கள் செய்து வைத்தார்கள். அப்படியான வித்தைகளை உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய விஷயங்களில் நான் பதிவுகளில் நான் செய்முறை விளக்கமாகவே உங்களுக்கு பதிவிடுகிறேன். தாய் மாசாணி உத்தரவால் மிக மிக உன்னதமான அற்புதமான இந்த வசிய மையின் ரகசியங்களை தெரிந்து கொண்டு நீங்களும் உங்கள் வாழ்வில் நேர்மறைய நேர்மையாக அதை பயன்படுத்தி முன்னேறுங்கள். என்றைக்கும் தாய் மாசாணி உடனிருந்து உங்களை காத்திருள்வார். குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.